நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளான இன்று இரு அவைகளிலும் அலுவல்கள் தொடங்கியுள்ளன. முதல் நாளான நேற்று எதிர்க்கட்சிகள் அமளியால் நாடாளுமன்றம் முடங்கியது. மக்களவையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை கண்டித்தும் அது குறித்து விவாதிக்க வலியுறுத்தியும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோரிக்கை விடுத்தனர். சபாநாயகர் அதை ஏற்காததால் அவையில் அமளி ஏற்பட்டது. முதலில் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்ட மக்களவை பின்னர் பிற்பகல் இரண்டு மணி வரையும் பிறகு நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற முதல் கூட்டத்தொடர் இதுவாகும். இதனால் பிரதமர் narendramodi நேற்றைய முதல் நாள் அமர்வின் போது சி பி ராதாகிருஷ்ணனை வரவேற்று பேசினார். தொடர்ந்து மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கேவும் சி பி ராதாகிருஷ்ணனை வரவேற்று பேசினார். பிறகு அங்கும் அமளி ஏற்பட்டது. இதனால் அவை நடவடிக்கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. முதல் நாளான நேற்று நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் வேறு எந்தவொரு முக்கிய விவாதமும் நடைபெறவில்லை. இந்த சூழலில்தான் நாடாளுமன்றத்தின் இரண்டாவது அமர்வு இன்று கூடியுள்ளது. எஸ் ஐ ஆர் பணிகள், நெல் ஈரப்பதம், தில்லி காற்று மாசு உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தும் என்பதால் இன்றும் அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொபைல் போன்களின் உண்மை தன்மையை சரிபார்க்க சஞ்சார் சாத்தி செயலியை முன்கூட்டியே நிறுவுவதற்கான வழிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் பயன்படுத்துவதற்காக தயாரிக்கப்படும் அல்லது இறக்குமதி செய்யப்படும் அனைத்து மொபைல் போன்களிலும் சஞ்சார் சாத்தி மொபைல் செயலி முன்கூட்டியே நிறுவப்பட்டிருப்பதை உறுதி செய்யுமாறு தொலைத்தொடர்பு துறை மொபைல் போன்களின் உற்பத்தியாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்களை மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. அவ்வாறு ஏற்கனவே மொபைல் போன்களில் நிறுவப்பட்டுள்ள சஞ்சார் சாத்தி செயலி பயனர்களுக்கு உடனடியாக தெரியும்படியும் அணுகக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்று அரசு அறிவுறுத்தியுள்ளது. பயன்பாட்டின் செயல்பாடுகளை முடக்கவோ அல்லது கட்டுப்படுத்தவோ கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லி கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக காஷ்மீர், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் டிஜிட்டல் சாதனங்கள் கைப்பற்றப்பட்டதாக தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. தில்லி கார் குண்டுவெடிப்பு வழக்கின் விசாரணையின் ஒரு பகுதியாக ஜம்மு காஷ்மீர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பல இடங்களில் தேசிய புலனாய்வு அமைப்பு நேற்று சோதனை நடத்தியது. ஜம்மு காஷ்மீரின் சோபியான், குல்காம், புல்வாமா மற்றும் அவந்திபோரா மாவட்டங்களில் நேற்று மொத்தம் எட்டு இடங்களிலும் லக்னோவில் ஒரு இடத்திலும் சோதனை நடத்தப்பட்டதாக என் ஐ ஏ தெரிவித்துள்ளது. இரு மாநிலங்களிலும் பல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மற்றும் சந்தேக நபர்களின் இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது பல்வேறு டிஜிட்டல் சாதனங்கள் மற்றும் பிற குற்றம் சாட்டக்கூடிய பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. முன்னாள் உள்துறை அமைச்சர் முஃப்தி முகமது சையத்தின் மகள் டாக்டர் ரூபியா சையத்தை கடத்தியது தொடர்பாக முப்பத்தைந்து வருட பழமையான சிபிஐ வழக்கில் தலைமறைவு குற்றவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஷஃபாத் அகமது ஷாங்லூ என்ற அவர் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட யாசின் மாலிக் மற்றும் பிறருடன் சேர்ந்து இந்த குற்றத்தை செய்தவராவார். தலைமறைவானவரின் தலைக்கு பத்து லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவரை கைது செய்துள்ள காவல்துறையினர் ஜம்முவில் உள்ள தடா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகின்றனர்.
சென்னையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சராசரியாக பதிமூன்று புள்ளி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக பாரிமுனையில் இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், எண்ணூரில் இருபத்தி ஆறு புள்ளி நான்கு சென்டிமீட்டர், ஐஸ் ஹவுஸில் இருபத்தி மூன்று புள்ளி ஒரு சென்டிமீட்டர், பேசின் பிரிட்ஜில் இருபது புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனிடையே தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. தமிழகத்தின் பல மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருவதால் சாலைகளில் தேங்கியிருக்கும் நீரிலிருந்து எலிக்காய்ச்சல் எனப்படும் லெப்டோஸ்பைரோசிஸ் மற்றும் மிலியாய்டோசிஸ் தொற்றுகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாக சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். மழைநீரில் வெறும் கால்களில் நடக்க வேண்டாம் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். எலிக்காய்ச்சல் என்பது சுழல் வடிவ நுண்ணுயிரியான லெப்டோஸ்பைரா எனப்படும் பாக்டீரியாவிலிருந்து விலங்குகளுக்கு பரவி அதன் வாயிலாக மனிதர்களிடம் தொற்றிக்கொள்ளும் நோயாகும். இது சிறுநீரகம் மற்றும் நுரையீரலில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நாய்கள், பன்றிகள், கால்நடைகளின் சிறுநீர் மூலமாகவும் குறிப்பாக எலிகளின் கழிவு மூலமாகவும் மனிதர்களுக்கு இந்த நோய் பரவுகிறது. ரஷ்ய படைகள் யுக்ரைனின் டொனட்ஸ் பிராந்தியத்தில் உள்ள கிராஸ்னோர்மைஸ், கார்கோ பிராந்தியத்தில் உள்ள ஓல்சான்ஸ்க் ஆகிய நகரங்களை கைப்பற்றியுள்ளதற்கான வீடியோ ஆதாரங்களை ரஷ்ய பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ளது. ரஷ்ய ராணுவ கமாண்டர் வலேரி ஜெராசிமோவ் கிராஸ்னோர்மெக்ஸ் மற்றும் ஓல்சான்ஸ்க் நகரங்கள் கைப்பற்றப்பட்டதை அறிவித்தார். மேலும் பிற பகுதிகளில் தாக்குதல் நடவடிக்கைகளின் முடிவுகளையும் அவர் விவரித்தார். ஆனால் இரு நகரங்களை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது பற்றி யுக்ரைன் தரப்பிலிருந்து எந்த செய்தியும் வெளியாகவில்லை.